சித்த மருத்துவம் இதே பல பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வந்த மருத்துவம். ஆயுர்வேதம் பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து வந்த மருத்துவம். ஹோமியோபதி 3 செஞ்சுரிகளாக 3 நூற்றாண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்கு. யுனானியும் அதே மாதிரி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்லாமிய பிரதேசங்கள்லேருந்து வந்த ஒரு மருத்துவம். ஸோ இப்படி பாரம்பரிய மருத்துவங்கள் எல்லாமே பல ஆண்டுகளுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த மருத்துவமாக இருந்தாலும் இன்னைக்கு எல்லாமே அழிஞ்சு போச்சா இல்லையா? அதை தூக்கி பிடிக்கிறதுக்கு இன்னும் இல்லையே. அதுல மருத்துவர்கள் வைத்தியர்கள் எல்லாருமே போயிட்டாங்களே. இன்னைக்கு அதை உயர்த்தி பிடிக்கிறதுக்குன்னு யாரும் இல்லை. ஆனால் அக்குபஞ்சர் மருத்துவம் இதே பல ஆயிரம் ஆண்டுகளில் வந்து கடந்து வந்த மருத்துவமாக இருந்தாலும் ஒவ்வொரு 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மனிதன் பிறந்துகிட்டே இருக்கான் அந்த மருத்துவத்தை அழியாம பாதுகாக்கிறதுக்கு. இன்னைக்கும் இதே அக்குபஞ்சர் மருத்துவத்தை அழியாம பாதுகாக்கிறதுக்கு தான் ஃபஸ்லூர் ரஹ்மான் வந்தார். அவருடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கம்மம் அகாடமி ஓட மாஸ்டர்ஸ் போஸ் கே முகமது மீரா, உமர் ஃபாரூக் இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு அப்புறம் அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டே இருக்கோம். அங்கே ஒரு இன்னும் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் ஒவ்வொருத்தராக முளைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அக்குபஞ்சர் மருத்துவத்தை அழிய விடாமல் பாதுகாக்கிறதுக்கு அழிக்கவும் முடியாது. காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி என்ன ரீசன்? ஏன் இத்தனை மரபொழி மருத்துவங்கள் அழிஞ்சு போச்சு, அக்குபஞ்சரை மட்டும் அழிக்க முடியல, ஏன் அங்கெல்லாம் பிறக்காதவங்க இதில் பிறக்கிறாங்க அப்படின்னா, இந்த மருத்துவம் இயற்கையுடைய தத்துவத்தை சொல்லுது. இயற்கையோட தத்துவம் என்ன? இறைத்தன்மை கிடையாது, மனித சக்தி தான். மனித மூதாதையர்கள் தான் இறைவன், மூதாதையர்கள் தான் வழிபாட்டிற்குரியவர்கள், மூதாதையர்களுடைய பாதை தான் நம்மளை சரியா வழிநடத்தி செல்லக்கூடிய பாதை ஒழிய இறை சக்தி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. மனித சக்தி தான் பிரதானம். மனிதன் நினைச்சா எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தை சொல்ற ஒரே மருத்துவமா அக்குபஞ்சர். எப்படி அடிப்படை தத்துவத்தை அக்குபஞ்சர் மனித சக்தியை சொல்லுது? ஏன்னா நம்மளுடைய உடல்ல சரிப்படுத்தக்கூடிய மருந்து மருத்துவம் நமக்குள்ளேயே இருக்கு. அதை ஒரு மனிதன் தான் செய்யறான். புறத்துல இருக்கிற எந்த பொருளும் செய்யல, வேற எந்த பொருளை வச்சும் செய்யல. ஒரு மனிதனே இன்னொரு மனிதனை புள்ளியை தூண்டி விட்டு அவன் உடலை சரிப்படுத்துறதுக்கு சப்போர்ட் பண்றான். ஸோ இங்க மனித தத்துவத்தை, மனித தத்துவத்தை உணர்த்துது இந்த மருத்துவம் மட்டும்தான் உணர்த்துது. மனித சக்தி தான் பிரதானம். இங்க இருக்கிற ஒரு சக்தி, உயிர் சக்தி இன்னொரு உயிர் சக்தியை வந்து தூண்டுது, சரிப்படுத்துறதுக்கு மருத்துவம் செய்யுது. அப்போ உயிர் சக்தி உயிர் சக்தி இங்க உறவாடுது. எதோட உயிர் சக்தி? மனிதனுடைய உயிர் சக்தி இன்னொரு மனிதனோட உயிர் சக்தியோட உறவாடுது. இதுதான் அக்குபஞ்சர் மருத்துவம், இதுதான் அக்குபஞ்சர் தத்துவம். இது எங்க யார் சொன்னது? இயற்கை சொன்ன தத்துவம். ஸோ இயற்கை எதை அறிவுறுத்துது? மனித சக்தியை தான் அறிவுறுத்துது.
மனித சக்தியை அறிவுறுத்துற ஒரே மருத்துவம் அக்குபஞ்சர் இருக்கிறதுனால தான் இந்த மருத்துவம் ஒவ்வொரு 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ இல்லை 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ இந்த மருத்துவம் அழியாம பாதுகாக்கிறதுக்கு ஒரு மனிதன் பிறந்துகிட்டே இருக்கான். ஒரு மனிதன் பிறந்துகிட்டே இருக்கான். இதே சித்த மருத்துவமும் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது தான். அது என்னைக்கு இறைத்தன்மை, இறைவன், அந்த மாதிரியான ஒரு அதீத சக்தியை நோக்கி டிராவல் பண்ணிச்சோ அன்னைக்கு அதோட அழிவு காலம் வந்துருச்சு. அதனால தான் அது அழிஞ்சு போச்சு. எப்படி இறைவன் காணாம போயிட்டா மாதிரி, இறை சக்தி மறைஞ்சு போன மாதிரி அதுவும் மறைஞ்சு போச்சு. ஆனா மனிதர்கள் மறைய மாட்டாங்க, அழிய மாட்டாங்க. பிரபஞ்சம் வாழ்ற காலம் வரைக்கும் மனிதன் வாழ்ந்துட்டு தானே இருப்பாங்க. அதனாலதான் இன்னமும் ஒவ்வொரு மனிதனும் அக்குபஞ்சரா யாராவது ஒரு மனிதன் வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை அழிய விடாம பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். ஆனா இறைமை, இறைத்தன்மை, இறைவன் அப்படிங்கிறது சமயம், ஒவ்வொரு சமயம் ஆதிக்கம் வரும் பொழுதும் அது அழிஞ்சிட்டே போகும் இல்லையா? ஜெயினம் பிறந்த போது ஜெயினத்தை அழிக்கிறதுக்கு பௌத்தம் வந்தது. பௌத்தம் வந்ததுக்கு அப்புறமா இந்து வந்தது. இந்து சமயம் வந்ததுக்கு அப்புறமா இஸ்லாம் வந்தது. இஸ்லாம் இந்து அழிச்சிட்டு இஸ்லாத் வந்தது. இஸ்லாத்தை அழிச்சிட்டு கிறிஸ்துவம் வந்தது. கிறிஸ்துவத்தை அழிச்சிட்டு திரும்ப ஒரு யூட்டர்ன்ல வந்துட்டு இருக்கா இல்லையா? இப்படி ஒவ்வொரு சமயத்தும் இன்னொரு சமயம் வரும் பொழுது அதை அழிக்குது. அப்போ அந்த தன்மை தான் மருத்துவத்துக்கிட்டையும் பிரதிபலிக்குது. இந்த மாதிரி மதத்தோடையும் சமயத்தோடையும் பயணிக்கிற மருத்துவங்கள் அழிஞ்சு போகுது. இன்னொரு மருத்துவம் வரும் பொழுது, இன்னொரு மருத்துவம் வரும்போது இது அழிஞ்சிருது. இன்னொரு சமயம் வரும்பொழுது அந்த சமயம் அழிஞ்சிருது. ஆனா அக்குபஞ்சர் மருத்துவம் எந்த சமயத்தையுமே முன்னிறுத்தல. எப்படி திருக்குறள் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் கழிஞ்சு இன்னும் கழிச்சும் இன்னைக்கும் திருக்குறள் உயர்ந்துட்டு தான் இருக்கு. அதோடைய தரம் இன்னைக்கு குறையல. இன்னைக்கும் திருக்குறள் டல்லாகும் போது அதை தூக்குறதுக்கும் உயர்த்துறதுக்கும் ஒரு அமைப்பு யாராவது ஒருத்தர் வராங்க. திரும்பவும் திருக்குறள் உச்சத்துக்கு போகுது இல்லையா? திருக்குறள் அழிச்சிட முடியுதா? உலக அளவில் அது இன்னமும் தானே பிரசித்தி ஆயிட்டு இருக்கு. காரணம் என்ன? எல்லா சமயங்களையும் டாமினேட் பண்றதுக்கு ஒருத்தர் வராங்க. திருக்குறளை டாமினேட் பண்றதுக்கு இது வரைக்கும் எந்த சமயமே வரல, வரவும் வராது. எந்த அமைப்பும் கிடையாது. எந்த முற்போக்கு அமைப்பும் திருக்குறளை பத்தி குறை சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு ஆன்மீக சங்கங்களோ ஆன்மீக அமைப்புகளும் கூட திருக்குறளை குறை சொல்ல மாட்டாங்க. அவங்களும் திருக்குறளுக்கு ஆதரிப்பாங்க. முற்போக்கு சங்கங்களும் திருக்குறளுக்கு ஆதரிப்பாங்க. சமய வழி அமைப்புகளும், அது இந்து சமயமா இருக்கட்டும், இல்ல எந்த சமயம் கிறித்துவமா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், யாருமே திருக்குறளை குறையே சொல்ல மாட்டாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அதுல எந்த சமயத்தையுமே முன்னிறுத்தலை, எந்த சமயத்தையுமே தன்னுடைய சமயமா அவர் காட்டவே இல்லை. எந்த சமய பிரச்சாரத்தையும் அவர் செய்யல. அவர் சொன்னது எல்லாமே மனிதர்களை வாழ வைக்கிறதுக்கு தான், மனிதர்களுக்கான தத்துவத்தை தான் சொன்னாரு. கண்ணுக்கு தெரியாத இறைவனை பத்தியோ எந்த சாமியை பத்தியோ அவர் பேசல. அதனாலதான் திருக்குறள் இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கு, மற்ற சமயங்கள்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சீக்கிரம் எல்லா சமயம் அழிஞ்சிரும், அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. அது இந்துவா இருக்கட்டும், இஸ்லாத்தா இருக்கட்டும், கிறிஸ்துவமா இருக்கட்டும், எல்லா சமயங்களும் அழிஞ்சிரும். ஆதி சமயம் எதுவோ அதுதான் வரும், அது வேற, அது இருந்து போட்டோம், அது நடக்கும்போது நடக்கட்டும், அது நடக்கும், அது உண்மை, அதையும் சொல்றேன். ஆனா திருக்குறள் எல்லா மனித குலம் இந்த பிரபஞ்சத்தை வாழ வரைக்கும் அழியவே அழியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல எந்த பர்டிகுலர் தெய்வத்தை பத்தி பேசவே இல்லை, எந்த சமயத்தை பத்தியும் அவர் முன்னிறுத்தவே இல்லை. அவர் சொன்னது எல்லாமே மனித குலத்தை வாழ வைக்கிறதுக்கான மனிதர்களுக்கான ஒரு விஷயங்கள் தான், தத்துவத்தை தான் சொல்லியிருக்காரு. சமய கலப்புகள் இல்லை, அதுல கலப்படமே இல்லை. கலப்படம் இல்லாத திருக்குறள் வாழற மாதிரி கலப்படமே இல்லாத அக்குபஞ்சர் என்னைக்குமே வாழும். திருக்குறள் வாழ்வாங்க வாழற வரைக்கும் அக்குபஞ்சர் மருத்துவமும் வாழும். மனித குலம், மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்ட திருக்குறள் மனிதர்கள் வாழற வரைக்கும் வாழற மாதிரி மனிதர்கள் உடலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட அக்குபஞ்சர் தத்துவம் மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்துல வாழற வரைக்கும் வாழும். அதை உயர்த்துறதுக்கு, அதை அழிக்க நினைக்கும் பொழுதெல்லாம் திரும்பவும் அதை தூக்கி நிறுத்துறதுக்கு ஒரு மனிதன் பிறப்பான். இதுதான் இயற்கையுடைய தத்துவம். இது நிச்சயமா நடக்கும். அதனாலதான் அக்குபஞ்சர் மருத்துவம் இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே மனித குலத்திற்கான எப்படிப்பட்ட மனிதர்கள், எத்தனை ரசாயனம் அதுலேருந்து பிறந்த மனிதர்களாக இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், நீ எப்படி கெடுக்கணும்னு நினைக்கிறியோ, எந்த எல்லைக்கு போய் வேணாலும் கெடு, அதை எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு இந்த மருத்துவம் தன்னை உயிர்ப்பிச்சுக்கிட்டே இருக்கும், அதை உயிர் சக்தியை பலப்படுத்திக்கிட்டே இருக்கும். நீ எப்படி எப்படியெல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிறியோ அந்த அழிவிலிருந்து எப்படி கிருமிகள் உருவாச்சோ, கிருமிகள் எப்படி உருவாகுதோ அதே மாதிரி தான் அக்குபஞ்சர் தத்துவம் உருவாகும். வைரஸ் தான் அக்குபஞ்சர். நீ வைரஸை அழிக்கணும்னு எத்தனை தடுப்பூசி கண்டுபிடிச்சாலும் அது அந்த தடுப்பூசியை தகவமைச்சுக்கிட்டு திருப்பி அடுத்த பிறவி எடுக்குது இல்ல, வேற மாதிரி உன்னால அழிக்க முடியுதா? கம்ப்ளீட்டா இது வரைக்கும் வைரஸ் ஆங்கில மருத்துவம் அழிச்சுதா? அழிக்காது, அழிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி தான் நீ என்னதான் அக்குபஞ்சருக்கு இடையூறு கொடுத்தாலும் சரி, அக்குபஞ்சர் அழிக்கிறதுக்கான எந்த விதமான தடுப்பு மருந்துகளும் நீ செஞ்சாலும், தடுப்புகளும் செஞ்சாலும் திரும்பவும் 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 வைரஸ் மாதிரியே பிறந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா கிருமிகள் உலகில் தான் மனிதர்கள், மனிதர்கள் உலகில் கிருமிகள் இல்லை, கிருமிகள் உலகில் மனிதர்கள் அப்படிங்கிற தத்துவத்தை அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்லுது. அக்குபஞ்சர் உலகத்தில் மனிதர்கள், இந்த உடம்பே, மனிதனோட உடம்பே அக்குபஞ்சர் புள்ளிகளால் ஆனதுதான். அதனால நீ அக்குபஞ்சர் அழிக்கணும்னா மனிதர்கள் தான் அழிஞ்சு போகணும். மனிதர்கள் அழிஞ்சா பிரபஞ்சமே கிடையாது, நீ தானே சேர்ந்து அழிவ. அதனால மனிதர்கள் வாழுற வரைக்கும் அக்குபஞ்சரும் வாழும். சரி, தொடர்ந்து இன்னைக்கு அக்குபஞ்சருடைய 3 மூலக சீர்கேடு பற்றி பேசலான்னு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு இதை பற்றி பேசணும், நாளைக்கு பேசுவோம். நாளைக்கு ரெடியாக இருங்க. ஒற்றை மூலக புள்ளி தேர்வு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சுற்று அக்குபஞ்சர் அந்த பஞ்சபூதங்களோட சுற்றை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இரட்டை மூலகம், ஒற்றை மூலகம் இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். மும்மூலகம் அப்படின்றதுல கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் நிறைய தேவைப்படுது. அதை நீங்கள் வந்து போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா ட்ரீட்மெண்ட் பார்க்க உட்காரும் பொழுது நமக்கு அந்த மும்மூலக புள்ளி தேர்வு வந்து டக்கு டக்குன்னு வரணும்னா அதுக்கு ப்ராக்டிஸ் தான். Practice makes a man perfect. அதனால அந்த ப்ராக்டிஸ் வரணும்னா இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ரொம்ப தெளிவாக இந்த ஆக்கச்சுற்று இருக்கு இல்லையா, அதுவும் கட்டுப்பாட்டு சுற்றையும் நீங்கள் சரியாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு மும்மூடு மூலக சீர்கேடு ஈஸியாக படிச்சுக்கலாம். சரிங்களா? தொடர்ந்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.